மக்கள் நிறைய பேத்துக்கு வந்துங்க கல், உபரத்னம், நிறைய ஜெம்ஸ் எல்லாம் போடுறோம். போட்டாலும் ஒரு திருப்தி இல்லைங்க. அது வந்து ஏன்னா அந்த கல் வந்து நமக்கு ஒரிஜினலாக கிடைக்கிற விஷயத்துல தான் அத்தனை விஷயமும் இருக்குது. நம்ம பணத்துக்காக போடுற மாதிரி ஒரு சில விஷயத்தை கொண்டாந்து விட்டுட்டாங்க. அப்படி இல்லைங்க. அது வந்து தருது, நமக்கு புகழும் தருது, பணமும் தருது. அது எல்லாத்தை விட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய விஷயத்த அந்த உபரத்ன கற்கள் வேலை செய்யுதுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கும் இந்த அகைட்டுங்கிற கல் அவ்வளவு அற்புதமா வேலை செய்யுதுங்களா. இது வந்து புற்றுநோயை ஆரம்ப கட்டத்தில் இருந்தா அதோட நிறுத்தி வைக்குதுங்க, அதாவது ஸ்டாப் பண்ணி வைக்குது. நீங்க இதெல்லாம் வந்துங்க நல்ல கல்லா இருக்கணும். வணக்கங்க, SK Astro ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கங்க. இப்ப உங்களுடைய பெயரை பத்தி நம்ம பேச போறோங்க. ஏன்னா நிறைய நம்ம எண்கணிதம், நியூமராலஜி, அதே மாதிரியே ப்ராலஜி இதை பற்றியெல்லாம் சொல்கிறோம். அதில் வந்துங்க நிறைய பேருக்கு நியூமராலஜி மட்டும் தான் தெரியுது, பெயர்களை பற்றி தெரிய மாட்டேங்குதுங்க. அப்போ என்னன்னா பெயர் வழி சப்தாலயங்கிறது தாங்க காந்த சக்தி பவர். ஒருத்தரை கூப்பிட்றோம், கணபதிங்கிறோம், முருகாங்கிறோம், அந்த மாதிரி கூப்பிடுற பேருக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அதுக்கு பேர் தான் பெயர்வெளி, ஆங்கில பெயர்வெளி சாஸ்திரம் பேர். அதில் பேர்வழி சப்த அலைகளை வச்சு தான் அவ்வளோ முன்னேற்றங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல மேக்னெட்டிக் தன்மையில் காந்த சக்தி அளவரிசை இருக்க பேரெல்லாம் சாதிக்குதுங்க. ஒரு சில காந்த சக்தி பவர்லாம் பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராடுறாங்க, ஜெயிக்க தடுமாறுறாங்க. நல்ல அலவரிசை இருக்கிற காந்த சக்தி இருக்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடுறாங்க, யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமையே ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த பேரொலிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூமியில் எப்படி நமக்கு மேக்னெட்டிக் தன்மை காந்த அலவரிசை இருக்கோ அதே மாதிரியே இந்த பேர்களுக்கும் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப நல்ல பேரொலிகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இயற்கையாகவே அப்பு வர பேர், ப்ளஸ் அது இல்லாமங்க உங்களுக்கு அதில் நமக்கு நல்ல நல்ல விஷயமா தரக்கூடிய பேரில் பார்த்தீங்கன்னாங்க அப்பு வர பேர், அதே மாதிரியே நமக்கு ரன் வர பேர். ஒருத்தர் வந்துங்க அப்புசாமின்னு இருக்காரு, அதே மாதிரி மகேந்திரன் அப்படின்னு இருக்காரு. நமக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய், அதே மாதிரி அழகர் அப்படின்ற பேர், அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களோடதுல பிரவீன், அது மட்டும் இல்லைங்க பிரமோத், இந்த மாதிரி நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பேர்லாம் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல அலைவரிசையில் இருக்கிற பேர், இது பெரிய பாதிப்பை தராது. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா செல்வராஜ், அதில் அதே மாதிரியே நமக்கு வந்துங்க வரதராஜ், அது இல்லாமல் வரதன், இந்த வருண், இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா VAR அப்படின்னு போட்டுங்க. அதில் வந்து வார் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி பேர் இருக்கவங்களுக்குலாங்க. அதே மாதிரியே நமக்கு மகேஸ்வரி, பெண்கள் பேரில் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி, அந்த மாதிரி பரமேஸ்வரன் ஆண்கள் பேரில், பரமேஸ்வரி, அதெல்லாம் WAR அப்படின்ற வார் வர பேராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் போராடிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தில் ஒற்றுமையை பாதிச்சுக்கிட்டே இருக்குங்க. எவ்வளோ நம்ம நன்மையாக பண்ணாலும் அந்த மாதிரி பேர்கள்லாம் அவங்களுக்கு ஒற்றுமை குறைவு குறித்து தேவையில்லாமல் இவங்க வந்து எல்லாத்திலையும் முன்னிலைப்படுத்தி எதுனாலும் அவங்களே முன்னாடி முந்திரிக்கிட்டே சொல்கிறாங்க, நம்ம கேட்குறதா இருக்குது அப்படின்றதையும் ஏற்படுத்துங்க. குடும்ப ஒற்றுமை, அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் போகிறது, எதுனாலும் போராடிக்கிட்டே இருக்கிறத தந்துடும். அது இந்த பேர் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா மணிமேகலை, மணி, மேகலா, அதே மாதிரி மாலதி, பார்வதி, மாலா, மாலினி. அது மட்டும் இல்லைங்க, பூ பேர்ல வருது பாருங்க. ஏன்னா இதுல மேல் பேர்ல வரக்கூடிய மேகலா, அதே மாதிரி மேல்னு அர்த்தங்க. மேல்னா ஆணுக்கு சமம்னு அர்த்தம். அப்ப அதுல இருக்கவங்க என்ன ஆகுன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு கொஞ்சம் இவங்க சொல்றதை கேட்குற மாதிரி நிலைமையில கொடுத்துருது. அது நல்லதுதான், ஒன்றும் அதுக்காக தவறு இல்லை. ஆனா அந்த நேரம் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? ஒரு சில நேரங்களில் அதை வச்சுக்கிட்டு ஒரு சண்டை சச்சரவு வந்துடலாம். அதனால ஒரு சில பேர்ல இந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி பூவோடைய பேர் இருக்கு பாருங்க, மல்லிகா, பூமதி, அதே மாதிரி பூங்கொடி, பூவதி, அந்த மாதிரி பேர்லாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பங்கள்லாம் ஒரு காசு பணத்தை கொடுத்துருங்க. போக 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 அவங்களோட பவரை குறைச்சி அவங்களோட இதில் போராட்டமும் பாதிப்பும் என்ன சம்பாரிச்சுமோ அந்த இழப்பை சந்திச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய லெவலில் வந்த இடத்துல பாதிப்பை தருது. ஒரு சில விஷயத்துல அது வந்துங்க நன்மை மாதிரி கொடுத்துட்டு அது குடும்பத்துக்குள்ளேயும் அவங்களுடைய உயர்வுக்குள்ளேயும் முன்னேற்றத்துலையும் பாதிப்பு தருது. அது ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கை பாதிப்பையும் அது கொடுக்குதுங்க. அது இந்த மாதிரி ஒளிகள் வரக்கூடிய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். டபுள் ஓ வர்றது, ஒரு ஓ வர்றதெல்லாம் ஆரம்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதிச்சிருது. அதுக்குள்ளெல்லாம் தான் இந்த பேர் இருக்கு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ராஜ் அப்படிங்கிற பேர் வச்சுங்களா நல்ல முன்னேற்றத்தை தருங்க. ஆனால் பணம் புகழ் பேரெல்லாம் கொடுத்துரும். இடையில பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போராடி வெற்றி வர மாதிரி அந்த கோவத்தை கொடுத்துரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால நல்ல நண்பர்கள்ல அந்த ராஜுங்கிற பேர் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இழந்துடுறாங்க. ராஜு, ராஜு இந்த மாதிரி பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்களை இழக்கிற மாதிரி தன்னுடைய கோபத்தினால குடும்பத்தையும் அதே மாதிரி நண்பர்களையும் இழக்கிற வாய்ப்பை தருது. அதனால இந்த மாதிரி பெயரொலி சப்தாலைகளை வர பேரை வைக்காதீங்க, மாற்றி வைக்கலாம், ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீக் அப்படிங்கிற ஒலி, VK ராமசாமின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது VCK அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது VK அப்படின்னு ஆரம்பிக்கிற இன்சில்ல இருக்கிற பேரு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. அந்த மாதிரி இன்சில போட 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 அவங்களுடைய வாழ்க்கை தரத்துல வீக்காவே போயிடுறாங்க. அது சொல்லும்போதே வீக்கேன்னு ஆரம்பிச்சு தான் நம்ம செய்கிறோம். உங்களுக்கே தெரியும், VK Ramasamy அவர் ஐயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துட்டு இடையில பாதிக்கப்பட்டு இடையில ஒரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் போய் ஒரு படத்துக்கு எடுத்து கொடுத்து உதவி பண்ணி அவரை முன்னுக்கு கொண்டாந்தார். அந்த மாதிரி வீக்குங்கிற ஒலிகள் வரக்கூடிய பேர்லாம் பார்த்தீங்கன்னா விக்னேஷு இந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி பேர்கள்லாம் கொஞ்சம் தயவு செய்து தவிர்த்துருங்க, அவங்களுக்கு நல்லதா இருக்கும். பேர்ல வந்தாலும் இதே தானுங்க. இன்சுலின்ல முன்பக்கம் வந்தாலும் அவங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டு வாழ்க்கையில அனுபவிக்க முடியாத சோதனைகள்லாம் இந்த விகேங்கிற முன்னாடி இன்சில் போடுறவங்களுக்கு வந்துருதுங்க. நல்லா சாதிக்கலாம்னு நினைச்சா கூட அவங்கள திரும்பவும் பாதிப்புக்குள்ள கொண்டு போய் விட்டுருது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பேர்வழி சப்தாலைகள் இருக்கிறதெல்லாம் நீங்க தயவு செய்து வைக்காதீங்க. விஎஸ் அதெல்லாம் நல்ல சப்த அலைவரிசைங்க. எஸ்வி சேகர் இருக்காரு, எஸ்வி ஆர்னு ஒருத்தர் இருந்தாருங்க, ரொம்ப பெஸ்ட்டு. அதே மாதிரி பிஎம் சொல்றோங்க, பிரைம் சொல்றோம், பிஎம் பிரைம் மினிஸ்டருக்குலாம் எவ்வளோ பவருங்க அதெல்லாம். அதே மாதிரி எம்கே அப்படி சொல்றோம். எம்கே ஸ்டாலினுக்கு பாருங்க எவ்வளோ பவர், அப்படி அவருக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ பவர் பார்த்தீங்களா. அதே மாதிரி எம்ஆர்எஃப் அப்படிங்கிறோம் பார்த்தீங்கன்னா அடிமுடி எழுத்துன்னு இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா எம்ஆர் அப்படின்னா 4 2 6 முதல் 2 லெட்டரும், கடைசியாக பார்த்தீங்கன்னா மாருதி அது பார்த்தீங்கன்னா எம்யூல ஆரம்பிக்கும், அது முதல்ல இருக்கிற அடி எழுத்து. அப்புறம் முடி எழுத்து பார்த்தீங்கன்னா மாருதியில கடைசியாக எம்ஐல முடியும், மைக்ரோசாஃப்ட் மாதிரிங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ அப்போலோ டயர் இருக்குங்க, எவ்வளோ போராடுது பார்த்தீங்களா. டயருக்குன்னு கொடுத்துட்டான் அப்போலோ ஏபி, அப்புறம் லோவில் வருமா அதில் வந்து அப்போலோவில் அந்த மாதிரி எம்ஆரும் எம்ஆர் டயர் இருக்குங்க, எம்ஆர்எஃப் டயர் உண்டு, அப்போலோ டயர்ஸ் உண்டு. இதெல்லாம் போராடுற மாதிரியான பேருக்கு கொடுக்கலாங்க. ஆனால் மனிதர்களுக்கு விற்கும்போது என்ன பண்ணுதுன்னா நம்ம கனரக வாகனத்துக்கு கொடுக்கறதெல்லாம் பாதிப்பு இல்லை, மனிதர்களுக்கு வைக்கும்போது பாதிக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா KFGங்கிறோம், அது பார்த்தீங்கன்னா அதே 13ஆம் நம்பர் தான். அது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கு பாருங்க. ஹோண்டாய் அது ஆரம்பம் பார்த்தீங்கன்னா ஹச்சில் ஆரம்பிச்சு திரும்ப ஹோண்டாயில் ஐல தான் முடியும், 51 மிகப்பெரிய வளர்ச்சியில போய் முடியுதுங்க. டாடா மோட்டார்ஸ் அதுவும் அப்படிதானுங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும் டிவிஎஸ் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆரம்பித்த கம்பெனி டிவிஎஸ், அந்த விஎஸ்ங்கிறது உள்ள இருக்கு, டிவி ஐயங்காருங்கிறது ஆரம்பிச்சது. எவ்வளோ பெரிய நல்ல விஷயத்த செஞ்சிருக்கு பாருங்க, பெஸ்ட்டாக வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல இப்போ பார்த்தீங்கன்னா மைல் மார்க்குங்கிறோம், நிறைய பிராண்டெல்லாம் சொல்கிறோங்க. அதே மாதிரி நுள்ளிகளுக்கும் நுங்கிகளுக்கும் பேர் வைக்கிறவங்க, சங்கு மார்க் சொல்கிறோம். அது ஒரு சில விஷயத்துல பார்த்தீங்கன்னா அடிமொழிய எழுத்துக்கள் சரியா இருக்கணுங்க. ஆரம்ப எழுத்தும் ஆரம்பமும் நல்லா இருக்கணும், முடியிற எழுத்துக்களும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் என்ன ஆகுதுனாங்க வாழ்க்கையில ரொம்ப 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 சாதிக்கிறாங்க, பெரிய பாதிப்புக்கும் போறதில்லை. பார்த்தீங்கன்னா ரமேஷ், நம்ம சுரேஷ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சில விஷயத்துல ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஆரம்பிச்ச இடத்துலயே திரும்ப நின்றுட்டே இருக்காங்க. திரும்ப போய் அவங்களால வெற்றி பெறவே முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு விதத்துல நான் குறை சொல்றதுக்காக சொல்லலைங்க, அந்த மாதிரி பேர்களை தெரியாம வச்சிடுறாங்க. ஒரு சிலர் எஸ் நல்லா இருக்கு சொல்றாங்க, அது எல்லாத்துக்குமே அமையுமான்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி நல்லதா அமைஞ்சிக்குது. நிறைய பேர்த்துக்கு போராட்டத்தை தருதுங்க. அதுக்கு பேரு என்னன்னாங்க, பேர்வழி சப்தாலைகள்ல அந்த மேக்னெட்டிக் பவர் இல்லைன்னு அர்த்தம். அதை நீங்க சரியா பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த எண்கணிதம் நியூமராலஜிங்கிறது வெறும் கூட்டுத்தொகை மட்டும் கிடையாதுங்க. அந்த பேர்வழியில இருக்க புரோலஜி பேர்வழி சப்தாலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன்படி பேர் வச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையுடைய பாதையை மாற்றலாம், சிரமத்தை மாற்றலாங்க, முன்னுக்கு வரலாம். நிறைய முன்னேற்றத்தை தருதுங்க. பண வருஷத்து விஷயம், புகழ் விஷயம், குழந்தை பாக்கியம், முக்கியமா பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் சில வச்சுக்கக்கூடிய பேர் அந்த முன்னாடி இருக்கிற தேதிகள் மட்டும் இல்லைங்க. ஆரம்ப எழுத்தான் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல ஆரம்பிக்குங்க, எஸ்எம்ல ஆரம்பிக்கும். அது அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பிஓல ஆரம்பிக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தை பாக்கியத்தை லேட்டாக தான் தருதுங்க. இந்த அடிமுடி எழுத்துக்கள்லேயே இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்போ வைக்கும் போதே நல்லதா வைக்கலன்னா நம்ம வாழ்க்கை பாதையை மாற்றி வச்சிருதுங்க. ஏன்னா வெறும் எண்கணிதத்தினால கூட்டுத்தொகை மட்டும் தாங்க ஏபிசிடி நம்ம கூட்டுறோம். ஆனால் வைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா புரோலஜி படி பேர் வழிய சப்த அலைகள் இருக்கணும். இல்லாட்டினா உங்க வாழ்க்கையில பெரிய முன்னேற்றத்தை தராதுங்க. எங்க தொடங்கணுமோ அந்த இடத்துல நின்றுட்டு இருப்போம். எதனால தோக்குறோம், ஏன் ஜெயிக்க முடியலங்கிறதே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நல்ல கூட்டுத்தொகையும் வைக்கணுங்க. அடிமுடி எழுத்துக்களும் நல்லா இருக்கணும். கூப்பிடுற அந்த பேரொலி சப்த அலைகள் புரோலஜிங்கிற விஷயமும் உங்களுக்கு பேரியல் ஜோதிடமும் நல்லதா பெயரை அமைச்சு தர்ற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியுங்க. அந்த மாதிரி விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அது எங்களமா இருக்கவங்கள ஜோதிடர்களை அணுகி நல்லபடியா புரோலஜி, எண்கணிதம், ஜோதிடம் இத்தனையும் பார்க்குறவங்களை அணுகி நீங்க பெயர் வச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பாதை ரொம்ப அட்டாசமாகவும் வளர்ச்சியாகவும் மாறுங்க. வெறும் நம்ம 50ஆம் நம்பரு 40ஆம் நம்பரு இதெல்லாம் மட்டும் வச்சுட்டு இருக்க கூடாதுங்க. அதுல ஒரு சில விஷயத்துக்கு எதுல நேம் வச்சா நல்லா இருக்கும் அதுதான் வைக்க முடியும். அது ஜாதகத்தை பார்க்கணும், லக்கணம் பார்க்கணும், உங்களை ராசி பார்க்கணும், கருணாநாதன் பார்க்கணும், அது இல்லாம யோகி அவயோகி பார்க்கணுங்க. பிளஸ் அது இல்லாம லக்கண புள்ளி பார்க்கணும். இத்தனை விஷயங்கள் இருக்குங்க ஒருத்தருடைய ஜாதகத்தில். இத்தனையும் சரியாக அமைந்தால் மட்டுமே ரொம்ப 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 நல்ல முன்னேற்றத்தை தர முடியுதுங்க. ஈஸியா கிராஜுவலா முன்னுக்கு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நல்லது பண்ணிடுறோம். ரெண்டு பேர்லாம் நல்லா தாங்க இருக்கு. ராமச்சந்திரன் ஒரு பெரிய முதலமைச்சராக இருந்துட்டு போயிட்டாரு. எம்ஜிஆர் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேக்னெட்டிக் தன்மைங்க இன்னைக்கு வரைக்கும் ஜெயிக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. எடப்பாடியார் சொல்றோம் இல்லைங்களா, எடப்பாடி பழனிசாமின்னு அவர் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் சொல்றோங்களா, பாத்தீங்கன்னா ஈயில ஆரம்பிச்சிங்க. கடைசியா பாத்தீங்கன்னா பழனிசாமியில அவரோட இதுல ஈ ஆரம்பிச்சது ஐலியோ ஒயிலையோ முடியலாம். பாத்தீங்கன்னா 51ங்கிற அடிமுடி எழுத்துக்கள் வரும். இப்பயும் எம்.கே. ஸ்டாலின் அவருக்கு பாத்தீங்கன்னா அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு போடுறாரு. அது எம் அப்படிங்கிற எழுத்து முன்னாடி எம்கே இருக்கிறது எவ்வளவு பெரிய நன்மை செய்து பாருங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கு. ஆனால் நிதிகள் வந்துங்க நிறைய பேத்துக்கு நிதிகள் வந்து நல்லது பண்ணுது. ஆனா நிதிங்கிற விஷயம் பெரும்பாலும் மீனத்தில் இருக்கிற ரேவதி நட்சத்திரக்காரங்களா இருந்தா நிதிங்கிற பேரை யூஸ் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில சிரமத்தையும் பாதிப்பையும் தருது. அவங்க மட்டும் அதை கொஞ்சம் மாத்தி வச்சு பண்ணிக்கங்க. அந்த நிதிங்கிற பேரை ரேவதி நட்சத்திரத்துல இருக்கவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் வேலை செய்யறது இல்லை. நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க வாழ்க்கையில. நிறைய அற்புதமான பேர்கள்லாம் நிறைய நிறைய இருக்குங்க. அதுல ஒரு சில இது மட்டும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுல நீங்க தேவையான ஒரு சில விஷயத்தை வந்துங்க தேவையான ஒளிகள் ராஜேஸ்வரினா இருந்துன்னா ரொம்ப கஷ்டங்க. ஈஸ்வரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன், பரமேஸ்வரன் இதெல்லாம் இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்காக கஷ்டப்படுறோன்னே தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா WARங்கிற வார் இருக்கும். நடு வயதுக்கு மேல அவங்களையெல்லாம் பாதிக்க வைக்குது. அது எல்லாத்தோட பாருங்க, தங்கராஜ் அப்படின்னு இருக்கிறவர் நல்லா இருப்பார். தங்கையான் இருக்கிறவர் பாதிக்கப்படுவார். வீரையா இருக்கிற அப்படின்ற பேர் இருக்கிறவர் பாதிக்கப்படுவார். செல்லையா அப்படின்னு இருக்கிறவர் பாதிக்கப்படுவார். லோகேஸ்வரன், அதே மாதிரி லோகநாதன், இந்த மாதிரி பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுக்கு நல்லா வந்துருவாங்க. நிறைய திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா திடீர் சர்வே கொடுத்துரும். எப்படி நம்ம இப்படி நடந்துனே தெரியாது. அதுலயும் இந்த நம்ம சொல்றோம் இல்லைங்களா, தங்கையா, அதே மாதிரியே வீரையா, இந்த மாதிரி ராமையா, இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா செல்லையா, இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கடைசியாக ஏஹெச்ல முடியும். அது என்ன ஏக் அப்படிங்கிற ஒளி வருதுங்க. அப்ப அவங்களோட உடல்நிலையை பெருசா பாதிச்சிருதுங்க. வருமானத்தை கொடுத்தாலும் ஆரோக்கியம் சார்ந்தப்பட்ட விஷயத்துல அவங்களுக்கு எந்த காலத்திலும் நன்மை வர்றதே இல்லைங்க. அவங்க நோய்க்காக மருந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எதனால பாதிக்கப்பட்டோம்னா அவங்க பேருக்குள்ள இருக்கிற அந்த கடைசியா இருக்கிற ஏக் அப்படிங்கிற ஏஹெச்ங்கிற எழுத்துல முடியுது பாருங்க. நான் சொல்றேன் இல்லைங்களா, அடிமுடி எழுத்துக்கள் நல்லா இருக்கணும்னு. இது முடி எழுத்துக்கள் சரியா இல்லைங்க. அப்ப அவங்க வாழ்க்கையில நடுத்தர வயதில் நல்லா கொடுத்துட்டு போக போக வாழ்க்கையில பெரிய பாதிப்பு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி சம்பாதிச்ச பொருளை எல்லாம் இழக்க வைக்குதுங்க. அந்த மாதிரி தாங்க மனோஜ், மனோகர், அந்த மாதிரி மனோரமா, இந்த மாதிரிலாம் இருக்கு. ராஜேஸ்வரி, ஈஸ்வரி, பரமேஸ்வரி, இதெல்லாம் பாருங்க ரொம்ப கஷ்டமான பேருங்க, பாதிப்பான பேர். நல்லது மாதிரி தெரியும், ஆனா எந்த விதத்திலும் நன்மைகள் இல்லைங்க. இதெல்லாம் நீங்க சரியா மாத்தி வச்சு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை அது பண்ணி கொடுத்துருதுங்க. மித்திரன்ற பேர்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரியே நீங்க பிரவீன்கிற பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பேரு. விவின் அப்படிங்கிற பேர்லாம், வின் வர மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது பண்ணுது. ஒரு சிலர்லாம் விஸ்வர பேர், விஸ்வன், விஸ்வாத், விஸ்வா, இந்த மாதிரி பேர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல அற்புதமான பேர் எல்லாமே அமையுதுங்க. நிறைய பேர் ஏ வரிசையிலே வைக்கணும்னு வைக்கிறாங்க. அப்படி வைக்க வேண்டாங்க. ஏன்னா சூரியன் சரியில்லாதவங்களுக்கு ஏ எழுத்துல இருக்கிறது ஆரம்பிக்கணும்னு பொதுவாக சொல்லி போறாங்க. அது வந்து பாதிப்பை தருது. ஏன்னா சூரியன் அவருக்கு துலாத்துல போய் நீசமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா வீல வைக்கணும், ஆறுல வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி வைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. அவங்களுடைய நட்சத்திரத்துல புஷ்கர நாமாம்சத்துல அவங்களுக்கு எழுத்த ஒவ்வொரு இடத்துலயும் புஷ்கர நாமாம்ச எண் இருக்கு, அந்த எழுத்துக்கள் இருக்கு, ஒவ்வொரு ராசியிலையும் இருக்குங்க. 27 நட்சத்திரத்துல ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கு. அந்த மாதிரி பேர்களை நீங்க பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு நன்மை பண்ணும். அப்ப அதுல இந்த எழுத்துக்களை எடுக்கணுங்க, இங்கிலீஷ் எழுத்துக்களை எடுக்கணும், புஷ்கர நாமாம்சத்தை பயன்படுத்தணும், அங்க ஜாதகத்தை பார்க்கணும். அதுல முக்கியமா பி, இப்ப பையன் பேரு பரமேஸ்வரன் வச்சுக்கோங்க, அவரு அப்பா பேர் பெருமாள்னு வச்சுக்கோங்க. அது ரெண்டுமே போராடுதுங்க. ரெண்டு பி, அடி எழுத்தும் முடி எழுத்தும் ஆரம்பிக்கிற அடி எழுத்து என்னன்னா முதல் 2 இன்ச்சில் டபுள் பி வரவங்களாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் வேற இன்ச்சில் வந்துன்னா பாதிப்பு இல்லை, பிஐபி ஆயிடலாங்க. இல்லாட்டி வெறும் பிபியா இருந்ததுன்னா அது சிரமப்படுத்துது. அந்த மாதிரி எப்பயுமே முதல் 2 இன்ச்சிலும் கடைசியா இருக்கிற அடிமடி எழுத்துக்கள் உங்க வாழ்க்கையில சரியா இருந்தா இயற்கையா ரொம்ப சாதனைகளை பண்ணலாங்க, சாதிக்கலாம், நல்லதே நடக்குங்க. நற்பவிங்க. உங்க வாழ்க்கையில் மேலும் நல்ல விஷயங்களை தருவோம். கோவி பிரியன், கரூர்.